ஓசூர் அருகே ஆலுசாதனப்பள்ளி கிராமத்தில் பொது பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற ஊர் பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அத்திமுகம் கிராமத்திற்கு உட்பட்ட ஆலுசாதனப்பள்ளி கிராமத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தும் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என கிராம பொதுமக்கள் சார்பில் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏ.செட்டிப்பள்ளி பகுதி சே அங்கொண்டப்பள்ளி கிராம சர்வே எண் முப்பத்தி ஏழு பார் ஒன்று விஸ் ஜீரோ செவன் ஜீரோ ஹெக்டேர் நிலம் ஓணி புறம்போக்கு நிலத்தின் வழியாக ஆலுசாதனப்பள்ளி கிராமத்திற்கு சென்று வரும் பொதுமக்கள் பயன்படுத்தும் பொதுப்பாதை அமைந்துள்ளது. இந்த பொதுப்பாதை செல்லும் வழியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் முனியப்பா மனைவி ஜெயம்மா என்பவர் வீட்டிற்காக பொதுப்பாதையை அடைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவு பெற்றும் அந்த உத்தரவை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த கிராமத்தில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இந்த பாதையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை நிலவுகிறது. இந்த பாதையை விட்டால் வேறு எங்கும் வழி இல்லாமல் பரிதவிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இங்கு இயங்கி வரும் அரசு நியாய விலை கடைக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு வரவும் லாரிகள் வருவதற்கும் மிகவும் இடையூறாக இருக்கின்றது. இதனால் சாலையில் இருந்து உணவுப் பொருட்களை ஆட்கள் மூலமாக தோளில் சுமந்தவாறு எடுத்து வரும் சூழ்நிலை நிலவுகிறது. இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் உள்ள நிலையில் இந்த தனிநபர் ஆக்கிரமிப்பு குறித்து உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுப்பாதையை மீட்டுத் தர வேண்டும் என ஆலுசாதனப்பள்ளி கிராம ஊர் பொதுமக்கள் சார்பில் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.